எல்லோருக்கும் ஹாய். தளபதி விஜயோட கடைசி படம்னு சொல்லப்படுற தளபதி 69 படத்தை பற்றின அப்டேட் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த படத்தை ஹச் வினோத் டைரக்ட் பண்ண போகிறதாகவும் கேவின் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ண போகிறதாகவும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அடிஷ்னலாக இந்த படத்தில் சிம்ரன், சமந்தா, மமிதா பைஜு முக்கியமான கேரக்டர்லையும் நடிக்க போகிறதாகவும் சொல்லப்படுது. இந்த தளபதி 69 படம் விஜயோட கடைசி படம்னு பேசப்படுறதுனால இவரோட சம்பளம் இந்த படத்துக்கு 275 கோடின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தளபதி 68 கோட் படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி மிக்சட் ரெஸ்பான்ஸை கொடுத்தாலும் ப்ரொடக்ஷன் டீமுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த தளபதி 69 படத்தோட ஸ்டோரியை டைரக்டர் ஹச் வினோத் சில ஹீரோக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்க நடிக்க மறுத்திருக்காங்க. அவங்க யார் யாருன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இந்த வீடியோவில் பார்ப்போம். தளபதி விஜய் அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்து கட்சி பேர், ஃப்ளாக், ஆந்தம் எல்லாத்தையும் வெளியிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இறங்க போகிறோம்னு சொல்லிட்டாரு ஆல்ரெடி. இப்படி இருக்கும்போது இந்த தளபதி 69 படம் தான் விஜயோட கடைசி படம்னு கேவின் ப்ரொடக்ஷன் ஒன் லாஸ்ட் டைம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் விஜயோட சினிமா ஜேர்னியை அப்படியே ரீகால் பண்ணி ஒன் லாஸ்ட் டைம் தளபதி 69 மென்ஷன் பண்ணி வீடியோவில் ஃபேன்ஸுக்கு கூஸ்பம்ஸை ஏற்றிட்டு கலங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தளபதி 69 ஸ்டோரி போஸ்டரில் தீப்பந்தத்தை வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தனால, கமல் ஆல்ரெடி இதே தீப்பந்தத்தை வச்சுருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் இருந்தனால இந்த ஸ்டோரி கமலுக்காக எழுதப்பட்டதுன்னு சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டுச்சு. ஆனால் அது இது இல்லை, அது வேறு படம்னு சொல்லியிருந்த நிலைமையில் இந்த கதையை 3 ஆக்டர்கிட்ட ஹச் வினோத் கொண்டு போக அவங்க ஸ்டோரியை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரியை ஹச் வினோத் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டாராம். இந்த கதையை ஹச் வினோத் ஃபஸ்ட்டு தல அஜித்தை கொண்டு போயிருக்காரு. என்ன ரீசன்னு தெரியல, தலை இந்த கதைக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த கதையை ஹச் வினோத் தனுஷ்ட கொண்டு போக அவரும் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண ஸ்டோரி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிட்ட கொண்டு போக என்ன ஆச்சரியம்னா விஜய் சேதுபதியும் இந்த கதைக்கு நோ சொல்லி நடிக்க மறுத்துட்டாராம். இப்படி இந்த தளபதி 69 ஸ்டோரியை 3 ஹீரோக்கள் நடிக்க தவற விட்டுருக்காங்க, மறுத்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது தளபதிட்ட இந்த ஸ்டோரியை சொல்ல அவர் இந்த கதைக்கு ஓகே சொல்ல தாறுமாறான ப்ரொடக்ஷன் டீம் மியூசிக் டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி ரெடியானது தான் இந்த தளபதி 69 படம். இந்த படம் தளபதியோட கடைசி படம்னு சொல்கிறாங்க. பட் அது உண்மையாக இருக்கக்கூடாது. இன்னும் அவர் அரசியலில் இருந்தாலும் வருஷத்துக்கோ இல்லை 2 வருஷத்துக்கோ படங்கள் பண்ணி நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தளபதி அரசியலில் இருந்துகிட்டே படம் பண்ணணுமா வேணுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.